கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த வேளையிலும் நாம் தேவனுடைய சமூகத்திலே தேவனை ஆராதிப்பதற்காக கூடி வந்திருக்கிறோம். தேவனை ஆராதிப்பது நமக்கு கிடைத்திருக்கிற ஒரு பெரிய பாக்கியம். கர்த்தரை துதிப்பது நீதிமான்களுக்கு தகும். தேவன் நீதிமான்களின் துதியிலே மிகவும் பிரியப்படுகிறவராயிருக்கிறார். இந்த எழுபத்தி மூன்றாவது சங்கீதத்தை நாம் இப்பொழுது வாசித்தோம். இந்த சங்கீதம் ஆசாபின் சங்கீதம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆசாப் என்பவர் ஒரு நல்ல துதி ஆராதனை நடத்தக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஊழியர். இவர் கர்த்தரை ஆராதிப்பதிலே தன்னுடைய முழு வாழ்க்கையும் அர்ப்பணித்தவர். இப்படிப்பட்ட ஆசாபுடைய வாழ்க்கையில சோதனை வந்தது. அந்த சோதனையை அவர் எவ்வாறாக ஜெயித்தார், அந்த சோதனையிலிருந்து என்ன கற்றுக்கொண்டார், இவையாவும் இந்த சங்கீதம் நமக்கு மிக தெளிவாக குறிப்பிடுகிறதா இருக்கிறது. ஆசாபின் வாழ்க்கையிலே வந்த சோதனை நம்முடைய வாழ்க்கையிலும் வரும், வந்து கொண்டுதான் இருக்கிறது. நாம் கர்த்தருக்காக நம்மை முற்றிலுமாய் அர்ப்பணித்து நாம் வாழும்போது நம்முடைய வாழ்க்கையில நாம் பெரிய ஆசீர்வாதங்களா பெறாத ஒரு நிலையில இருக்கும்போது நாம் மற்ற ஜனங்களை நாம் ஒப்பிட்டு நாம் அதை நம்ம ஆராய்ந்து பார்க்கும்போது நமக்கு மிகவும் வேதனை உண்டாகும். ஆசாப்புடைய வாழ்க்கையும் இவ்வண்ணமாக தான் இருந்தது. ஆசாப் கர்த்தரை சார்ந்த மனுஷன்தான், சுத்த இருதயம் உள்ள ஒரு இஸ்ரவேலன் தான், கர்த்தரை துதிக்கிற மனிதன் தான். ஆனால் அவருடைய வாழ்க்கையிலும் போராட்டம் வராமல் இல்லை. எப்படிப்பட்ட போராட்டம்? ஒரு மன போராட்டம். நம்முடைய வாழ்க்கையில பரீட்சைகள் வரும், சோதனைகள் வரும். எப்போ சோதனை வரும்னா, நம்ம நம்முடைய வாழ்க்கையை அப்படியே பார்த்து ஒரு முன்னேற்றம் இல்லையே அப்படின்னு நம்ம நினைக்கும் போது, ஆனா தேவனை ஆராதிக்கிறா ஆராதிக்காதவர்கள், தேவனை தொழுது கொள்ளாதவர்கள் அவங்க நல்ல சம்பிரமமா வாழ்றாங்களே அப்படின்னு நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது பிசாசு நமக்குள்ள சோர்வை கொண்டு வந்து விடுவான். நமக்குள்ளே ஒரு பெரிய துக்கத்தை கொண்டு வந்து விடுவான், ஒரு விரக்தியை கொண்டு வந்து விடுவான்.
இது கொண்டு வந்துட்டானா நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை அப்படியே கீழே இறங்கிடும். ஆசாப் இதை ஏன் எழுதி வைத்துள்ளார் என்றால், இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய அநேக பாடங்கள் உண்டு. பாருங்க, முதலாவதாகவே சங்கீதக்காரனாகிய ஆசாப் சொல்றது கவனிங்க. சுத்த இருதயம் உள்ளவர்களாகிய இஸ்ரவேலருக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறார். இந்த உண்மையை நாம் எப்பொழுதுமே அறிந்து கொள்ள வேண்டும். நாம் சுத்த இருதயத்தோடு தேவனை நேசித்தால், தேவனை ஆராதித்தால், தேவன் நமக்கு எப்பொழுதும் நல்லவராகவே தான் இருப்பார். இந்த உண்மையை நாம் அறிந்து அதை முழுமையாய் பற்றி கொள்ள வேண்டும். நீதிமொழிகள் அதனுடைய இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை கொஞ்சம் வாசிங்க. சுத்த இருதயத்தை விரும்புகிறவனுடைய உதடுகள் இனிமையானவைகள். நல்லா கவனிங்க, சுத்த இருதயத்தை விரும்புகிறவனுடைய உதடுகள் எப்படி இருக்குமா? இனிமையானவைகளாயிருக்கும். அது அவனுடைய உதடுகள் இனிமையானவைகள் மாத்திரமல்ல, ராஜா அவனுக்கு என்னவா இருப்பா? சிநேகிதனாய் இரு சிநேகிதனாவான். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு சிநேகிதனாவார். அவர்தான் நம்முடைய ராஜாதி ராஜா. அவரை நம்ம சுத்த இருதயத்தோடு சிநேகிக்க ஆரம்பிச்சுட்டா, விரும்ப ஆரம்பிச்சுட்டா, நம்முடைய வாழ்க்கையில அவர் மிகவும் பிரியமானவராய் நல்லவராகவே இருப்பார். ஆகவேதான் ஆசாப் சொல்றார், சுத்த இருதயம் உள்ளவர்களுக்கு என் தேவனாகிய கர்த்தர் நல்லவராகவே இருக்கிறார். அப்ப நல்லவராகிய தேவன் என்ன செய்வார்? தேவரீர் நல்லவரும் நன்மை செய்கிறவருமாய் இருக்கிறீர். அப்படின்னா தேவன் நல்லவர், ஆகவே அவர் என்ன செய்வார்? நன்மை தான் செய்வார். நமக்கு நன்மை செய்யாமல் வேறு ஒருவருக்கும் அவர் செய்ய போறதில்லை. தேவன் தம்முடைய பிள்ளைகளிடத்தில் அன்பு கூறுகிறபடினாலே, தேவனால் அன்பு கூறுகப்பட்ட பிள்ளைகளுக்குரிய வாழ்க்கையில தேவன் செய்யவிருக்கிறதை நம்முடைய கண்கள் கண்டதும் இல்லை, நம்முடைய காதுகள் கேட்டதும் இல்லை, நம்முடைய நினைவிலே அது தோன்றினதும் இல்லை. உங்களுக்கென்று தேவன் ஆயத்தம் பண்ணியிருக்கிற நன்மையான வைகளை இன்னும் நாம முழுமையா நம்ம அறிந்து கொள்ளவில்லை. தேவன் நமக்கு அந்த அளவுக்கு நன்மைகளை செய்ய வல்லவராகவே இருக்கிறார். ஆகவேதான் சங்கீதம் அறுபத்தி ஐந்துல சங்கீதக்காரன் சொல்லும்போது சொல்றார், தேவனுடைய வீட்டிலே நம்மை சேர்த்து அவரை தொழுது கொள்ள வைக்கிற இந்த தேவனாகிய கர்த்தர் தம்முடைய வீட்டின் நன்மையினால் நம்மை திருப்தியாக்குகிறவராயிருக்கிறார். இன்னைக்கு தேவ பிள்ளைகளை, உங்களை தேவன் இந்த இடத்துல வந்து தேவனுடைய சமூகத்துல வந்து தேவனை ஆராதிக்க வைக்கிறதுக்குரிய நோக்கம் என்னவென்றால், தம்முடைய வீட்டின் நன்மையினால் நீங்கள் திருப்தியாக வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு தான் உங்களை இங்க அழைத்து வந்திருக்கிறார். ஆகவே இந்த காலவில் நீங்களும் நானும் தேவன் மேல் முழு நம்பிக்கை வைத்து சொல்லணும், ஆண்டவரே நீர் நல்லவர், நீர் நன்மை செய்கிறவர், என் வாழ்க்கையில நீர் நன்மையை செய்வீர், நான் உம்மை சுத்த இருதயத்தோடு உம்மை நான் தொழுது கொள்ளுவேன்.
அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு எழுதும் பொழுது, மகனே, நீ சுத்த இருதயத்தோடு தேவனை ஆராதிக்கிற, தேவனை தொழுது கொள்கிற ஜனங்களோடு சேர்ந்து நீயும் ஆண்டவரை ஆராதி ஆராதின்னு சொல்லிட்டு சொன்னார். நீ தேவனுடைய அன்பையும் நீதியையும் நீ நாடு, நீ நாடு, அதை தேடு என்று சொல்கிறார். இன்னைக்கு தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில சுத்த இருதயத்தோடு தொழுது கொள்கிற தேவ பிள்ளைகளோடு சேர்ந்து நாமும் தொழுது கொள்ள நாம் எப்பொழுதுமே முயற்சிக்க வேண்டும், தீர்மானிக்க வேண்டும், அதுல உறுதியாய் நிற்க வேண்டும். இப்படி செய்யும் பொழுது கர்த்தர் தம்முடைய நன்மையினால் நம்மை திருப்தியாக்குகிறவராயிருக்கிறார். ஆசாப்புடைய வாழ்க்கை இப்படிதான் போய் கொண்டிருந்தது. ஆசாப் கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவராய் காணப்பட்டார். தேவனுடைய ஆலயத்திலே தேவனை ஆராதிக்கிறவராய் காணப்பட்டார். ஆனால் என்ன நடந்தது? ஒரு நாள் அவருடைய வாழ்க்கையில ஒரு பெரிய போராட்டம். அந்த போராட்டம் என்ன அப்படின்னு சொன்னா, அவர் இப்பொழுது மற்ற மனிதர்களை நோக்கி பார்த்து தன்னுடைய வாழ்க்கையை அதோடு ஒப்பிட்டு காண்கிறவராயிருந்தார். நான் அடிக்கடி சொல்வேன், மற்றவர்களை ஒரு நாளும் பார்க்காதீர்கள். மற்றவர்களை பார்த்து உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை ஒரு நாளும் ஒரு நாளும் ஓட்டாதீர்கள். நீங்க ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய ஒரே ஒருத்தர் உண்டு, அது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. அவர்தான் நமக்கு ரோல் மாடல், அவர்தான் நமக்கு எடுத்துக்காட்டு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாம் அவரை பின் பற்றி செல்லும்படியாய் நமக்கு அடிச்சுவடுகளை வைத்து சென்றிருக்கிறார். ஆகவே நாம் ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய ஒரே ஒருத்தர் உண்டு, அது நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஒரு மனிதனும் அல்ல, ஒரு ஊழியக்காரரும் அல்ல. நீங்கள் உங்கள் வாழ்க்கையை ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய நபர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே. ஆனா என்றைக்கு நாம் நம்முடைய கண்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மீது திருப்பி நாம் மனிதனை பார்க்க ஆரம்பிப்போமோ, நமக்கு சோர்வுகளும் நமக்கு அவநம்பிக்கையும் அவிசுவாசமும் வர ஆரம்பித்து விடும். ஆசாபுடைய வாழ்க்கை அப்படிதான் இருந்துச்சு. ஆசாப் துன்மார்க்கனோடு தன்னுடைய வாழ்க்கையை ஒப்பிட்டு பார்க்க ஆரம்பித்து விட்டார். தேவனை நேசிக்காத மனிதனோடு தன்னுடைய வாழ்க்கையை ஒப்பிட்டு பார்க்க ஆரம்பித்து விட்டார். இப்படி நம்ம ஒப்பிட ஆரம்பிப்போம் என்றால் நமக்கு அவருடைய வெளிப்பிரகாரமான அந்த ஆசீர்வாதம் மாத்திரம் தெரியும். ஆனா அவருடைய முடிவு என்ன என்பதை நமக்கு தெரியாது. ஆசாப் அப்படிதான் பார்த்தாரு. சொல்றாரு இரண்டாம் வசனம், துன்மார்க்கரின் வாழ்வை நான் காண்கையில் வீம்புக்காரராகிய அவர்கள் மேல் பொறாமை கொண்டேன். துன்மார்க்கரை ஒப்பிட்டு பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. இந்த துன்மார்க்கருக்கு என்ன பேர் வச்சிருக்காரு ஆசாபு? வீம்புக்காரர். வீம்புக்காரர். வீம்புக்காரர்னா பெருமை நிறைந்தவன், அகம்பாவம் நிறைந்தவன், அப்படிப்பட்டவன் தான் வீம்புக்காரன். அந்த வீம்புக்காரன் என்ன என்ன சொல்றான்? அவனை பார்க்கும்போது என்ன வந்துச்சா இவருக்கு?
பொறாம வந்துச்சு. நமக்குள்ள பொறாம வரலாமா? தேவனை ஆராதிக்கிற பிள்ளைகள்கிட்ட பொறாம வரலாமா? வரவே கூடாது. பொறாமை என்னும் இந்த தீய குணத்தை நம் வாழ்க்கை விட்டு அகற்ற வேண்டும். இந்த துன்மார்க்கருடைய நிலைமை எப்படி இருக்குன்னு மேலோட்டமான ஒரு வாழ்க்கையை பார்க்கிறாரு. எப்படி இருக்கான்? மரண பரியந்தம் அவர்களுக்கு இடுக்கன் இல்லை. பிரச்சனையே இல்லைங்க. மரண பரியந்தம் என்ன இல்ல? இடுக்கனே இல்லை. ரெண்டாவது, அவர்களுடைய பலன் உறுதியாய் இருக்கிறது. பலசாலிகளா இருக்காங்க. மூன்றாவது, நரர் படும் வருத்தத்தில் அகப்படார்கள். மனுஷர் படும் பிரச்சனையில இவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்ல சுகபோகிகளா இருக்காங்கன்னு சொல்றாரு. நான்காவது, மனுஷர் அடையும் உபாதியை அடையார்கள். வியாதியே இல்லைங்க. தேவனை ஆராதிக்கிற மனுஷனுக்கு வியாதி, ஆனா இவருக்கு இல்ல, என்ன இல்ல? வியாதி இல்ல, வியாதி இல்ல. அடுத்தது கவனிங்க, இப்படி அவன் நடக்கிறதுனால அவனுடைய வாழ்க்கையில என்ன வருது? பெருமை, பெருமை அடைகிறான். ஆகையால் பெருமை சரப்பணியை போல அவர்களை சுற்றி கொள்ளும், கொடுமை ஆடையை போல அவர்களை மூடிக்கொள்ளும். அவர்கள் கண்கள் கொழுப்பினால் எடுப்பாய் பார்க்கிறது, அவர்கள் இருதயம் விரும்புவதிலும் அதிகமாய் நடந்தேறுகிறது. இந்த துன்மார்க்கருடைய வாழ்க்கையில எல்லா ஆசீர்வாதம், உலக பிரகாரமான ஆசீர்வாதம் கிடைச்ச உடனே எப்படி ஆகிடுச்சு? பெருமை வருது. இந்த பெருமை மட்டும் வரல, இவங்களுடைய செயல்கள் எப்படிதான் இருக்குன்னா கொடுமை செய்கிற செயலாய் இருக்கிறது, தீமை செய்கிற செயலாய் இருக்கிறது, மற்றவர்களை தீங்கிழைக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இவர்களுடைய கண்கள்லாம் எப்படி பாக்குது? கொழுப்பா பாக்குது. பெருமையின் கண்கள். இவங்க விரும்புறதை காட்டிலும் அதிகமா நடக்குதான். ஆசாப் எப்படி பாக்குறாரு பாருங்க. என்ன ஆண்டவரே, நான் பல வருஷமா ஜெபிச்சுட்டு இருக்கேன், எனக்கு நீங்க ஒரு பதில் தர மாட்டேங்கிறீங்க, ஆனா அவங்க விரும்புறதை காட்டிலும் அதிகமா நடக்குது. அடுத்தது சொல்ற பாருங்க, அவர்கள் சீர்கெட்டு போய் அகந்தையாய் கொடுமை பேசுகிறார்கள், இருமாப்பாய் பேசுகிறார்கள், தங்கள் வாய் வானம் மட்டும் எட்ட பேசுகிறார்கள், அவர்கள் நாவு பூமி எங்கும் உலாவுகிறது, உலாவுகிறது. நல்ல பெருமையா பேசுகிற ஒரு வாய், பொய் பேசுகிற வாய், இது துன்மார்க்கன்ட்ட இருக்கு. இப்படி அவன் பேசிட்டு அடுத்ததே பாருங்க, இப்படி பேசுறான்னு சொல்லிட்டு அடுத்ததை சொல்றாரு. ஒன்பதாம் வசனத்தை கவனிங்க. தங்கள் வாய் வானம் மட்டும் எட்ட பேசுகிறார்கள், அவர்கள் நாவு பூமி எங்கும் உலாவுகிறது. ஆகையால் அவருடைய ஜனங்கள் இந்த வழியாகவே திரும்புகிறார்கள், தண்ணீர்கள் அவர்களுடைய அவர்களுக்கு பரிபூர்ணமாய் சுரந்து வரும். தேவனுக்கு அது எப்படி தெரியும்? உன்னதமானவருக்கு அதை பற்றி அறிவு உண்டோ என்று சொல்லுகிறார்கள். இதோ அவர்கள் துன்மார்க்கர், இவர்கள் என்றும் சுகஜீவிகளாயிருந்து ஆஸ்தியை பெருக பண்ணுகிறார்கள். இதுதான் துன்மார்க்கனை குறித்த அவருடைய ஆய்வு. ஆசாப் இப்படி பார்த்துட்டார், ஆ இவங்க சுகஜீவிகள், இப்படி இப்படி நினைச்சதுனால, இப்படி சிந்திச்சதுனால, இப்படி தன்னுடைய வாழ்க்கையை ஒப்பிட்டு பார்த்தது என்ன நடந்துச்சு தெரியுமா? ஆசாபுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு வீழ்ச்சி வந்துருச்சு. எப்படிப்பட்ட வீழ்ச்சி கவனிங்க. மனசுல என்ன தோணுச்சு அப்படின்னு கேட்டா, நான் விருதாவாகவே என் இருதயத்தை சுத்தம் பண்ணி குற்றம் இல்லாமலே என் கைகளை கழுவினேன், நாள்தோறும் நான் வாதிக்கப்பட்டும் காலைதோறும் தண்டிக்கப்பட்டும் இருக்கிறேன் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு யோசனை உள்ள வந்துருச்சு. மனசுல வந்துச்சு. இன்னும் வாய் விட்டு பேசல. மனசுல என்ன நினைக்கிறாரு? விருதாவாகவே சும்மா வேஸ்டா நான் வந்து என்ன செஞ்சுட்டேன், தேவனை ஆராதிச்சேன், ஆண்டவர் என் மேல் இரக்கமா இல்ல. அந்த மாதிரி எண்ணம் யாருக்கு வந்துருச்சு? ஆசாபுக்கு வந்துருச்சு. ஆனா நல்லா கவனிங்க, ஆண்டவர் மிகவும் இரக்கம் உள்ளவர், கிருபை உள்ளவர். தம்முடைய பிள்ளைகள் ஆவிக்குரிய வாழ்க்கையில வீழ்ச்சி அடைய தேவன் விடுறது இல்ல. மிகவும் இரக்கம் உள்ளவர். ஒரு கணம் சிந்திச்சாரு. நான் அடிக்கடி சொல்ற காரியம், சாத்தான் நம்முடைய சிந்தையை தான் கையாளுவான். உங்க சிந்தை மாம்சத்துக்கேற்ற சிந்தையா இருக்கும் என்றால் சாத்தான் சீக்கிரமாய் புகுந்து உங்கள் வாழ்க்கையை என்ன செஞ்சிருவான்? அவன் ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு பெரிய வீழ்ச்சியை கொண்டு வந்து விடுவான். அதனால நம்முடைய சிந்தையை குறித்து ரொம்ப கவனமா இருக்கணும். ஆசாபுடைய வாழ்க்கையில ஒரு சிந்தை, துன்மார்க்கர் இப்படி இருக்கிறாங்களே, நான் ஆண்டவர் ஆராதிச்சேனே, எனக்கு ஒண்ணுமே கிடைக்கலையே, நான் வீணா வேஸ்டா போய் தேவனை ஆராதிச்சேனா, நான் ஆண்டவர் சும்மா தான் ஜெபம் பண்ணிட்டு இருந்தேனா, என்னுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய முன்னேற்றம் இல்லையே என்று காரியத்தை சிந்தையில சிந்திச்சார். ஆனா நல்ல காரியம் செஞ்சார், ஒரு காரியம் நல்ல காரியம் செஞ்சார். என்ன தெரியுமா செஞ்சாரு? இப்படி சிந்திச்ச மனுஷன் வீட்டுல உட்காரல. இப்படி சிந்திச்ச மனுஷன் அப்படியே துவண்டு போய், இனிமேல் எனக்கு ஆராதனை வேண்டாம், தொழுகை வேண்டாம், இனிமேல் ஆண்டவர் வேண்டாம் என்று சொல்லி பின்னிட்டு போல. என்ன செஞ்சார் கவனிங்க. அவர் தேவனுடைய ஆலயத்துக்கு நேராய் ஓடுகிறார். பாருங்க, இவ்விதமாய் பேசுவேன் என்று நான் சொன்னேனானால் இதோ உம்முடைய பிள்ளைகளின் சந்ததிக்கு துரோகியாவேன். விருதாவாகவே நான் என் கையை தான் சுத்தம் பண்ணேன், விருதாவாகவே நான் ஆராதிச்சேன், இப்படி நான் வாய் விட்டு சொல்லி இருந்திருப்பேன் என்றால் யாருக்கு துரோகியா இருந்திருப்பேன்? ஆசா உணர்ந்துட்டாரு, நான் தேவனுக்கு பிள்ளைகளுக்கு விரோதியா இருந்திருப்பேன். ஆனா இவர் சிந்தையில சிஞ்சி சிந்திச்சது மாத்திரம்தான். ஆனா அடுத்த கணமே என்ன செய்யறாருன்னா, தேவ பர்வத்துக்கு நேராய், தேவனுடைய ஆலயத்துக்கு நேராய் அவர் ஓடுகிறவராய் இருந்தார். பாருங்க, அவர் சொல்றாரு, இதை அறியும்படிக்கு யோசித்து பார்த்தேன், நான் தேவனுடைய பரிசுத்த ஸ்தலத்துக்குள் பிரவேசித்து அவர்கள் முடிவை கவனித்து உணருமளவும் அது என் பார்வைக்கு விசனமா இருந்தது. கர்த்தர் இப்படி நம்ம சோர்ந்து போகும்போது நம்மை தேற்றி என்ன தெரியுமா சொல்வாரு? என்னுடைய பிரசன்னத்தை தேடுப்பா, என்ன தேடு.
நீங்க சோர்வுகள் வரும்பொழுது, பிரச்சனைகள் வரும்பொழுது ஒரு காரியத்தை செய்ய பழகிக் கொள்ளுங்கள். கர்த்தருடைய சமூகத்தை தேடுங்கள். ஒருவேளை அவநம்பிக்கை, அவிசுவாசம் இதெல்லாம் சாத்தான் விதைக்கலாம். ஆனா அந்த விதைக்கப்பட்ட அந்த காரியத்தை தூக்கி எறியறதுக்கு ஒரே வழி தேவனுடைய சமூகத்தை ஓடி வருவதுதான். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு நிறைவான பலன் உண்டு. கர்த்தரை தேடுகிறவர்கள் ஒரு நாள் வெட்கப்பட்டு போவதே இல்லை. ஆகவேதான் ஆசாப் என்ன செய்தாரு? தேவனுடைய பரிசுத்த ஸ்தலத்துக்கு நேராய் ஓடி வந்தார். தேவனுடைய ஆலயத்துக்கு நேராய் ஓடி வந்தார். அவர் மட்டும் அந்த ஓடி வரலன்னா ஒரு சின்ன சறுக்கல் பாருங்க. அதை தான் ரெண்டாம் வசனத்துல சொல்றார். ஆனாலும் என் கால்கள் தள்ளாடுதலுக்கும் என் அடிகள் சறுக்குதலுக்கும் சற்றே தப்பிற்று. ஆவிக்குரிய வீழ்ச்சியில ஒரு பெரிய ஒரு பல வருஷம் எடுக்க வேண்டியதில்லை, ஒரு நிமிஷம், ஒரு செகண்ட். நம்ம வாழ்க்கையிலும் ஆசாபை போல பிரச்சனைகள் வரதான் செய்கிறது. நாமும் அநேக நேரங்களில் சோர்ந்து போயிடுறோம். பல வருஷமாக ஜெபித்து கொண்டிருப்போம், அந்த ஜெபத்துக்கு பதில் வராது. நம்முடைய வாழ்க்கையில சில நேரங்களை நாம் விரும்புகிற வண்ணமான காரியங்கள்லாம் கிடைக்காது. சில உலக உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களை விரும்புவீங்க, தேவன் கொடுக்க மாட்டார். கொடுக்காட்டா என்ன நினைக்கிறோம்? ஆண்டவர் நம்மளை கண்டுக்கல, ஆண்டவர் நம்ம விட்டு தூரமா போயிட்டாரு அப்படி நினைச்சிடாதீங்க. ஒரு நாள் நினைச்சிடாதீங்க. நான் தேவனுடைய ஆலயத்துக்கு வந்தது வேஸ்ட் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. தேவனை ஆராதித்தது வீண் என்று நினைச்சிடாதீங்க. இதுதான் தேவன் உங்களை பலப்படுத்துகிற ஒரு நேரம். அல்லேலூயா. நீங்க தேவ சமூகத்துல ஓடோடி வாங்க, அவருடைய பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே வந்து பிரவேசிங்க. இங்க வந்தீங்கன்னா தான் ஆண்டவர் உங்களுக்கு உங்களுடைய முடிவு என்னன்னு சொல்லி தருவார். அதே போல தேவனை ஆராதிக்காதவர்கள், தேவனை தொழுது கொள்ளாதவர்கள், தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதவர்கள், அவர்களுடைய முடிவு என்ன என்பதையும் தெளிவுபடுத்துவார். இங்க வந்த பிறகுதான் ஆசாப்புக்கு ஒரு பெரிய அறிவு வந்துச்சு பாருங்க. ஆசாப் தன்னுடைய அந்த சோதனையை எப்படி மேற்கொண்டார் அப்படின்னு கவனிச்சீங்கன்னா, கர்த்தர் மேல் மீண்டும் விசுவாசத்தை எழுப்பி தேவ சமூகத்துல ஓடி வந்து தேவ சமூகத்தை நாடி அந்த சோதனையின் மேல ஒரு பெரிய வெற்றியை கண்டார். அங்க வந்த உடனே தான் தேவனுடைய சமூகத்தை நாடின போதுதான் ஆண்டவர் மீண்டும் ஆசாமினுடைய ஆவிக்குரிய கண்களை தேவன் திறந்தார். ஆசாபுடைய இருதயத்தை தேவன் தம் பக்கமாக இழுத்து கொண்டார். பாருங்க என்ன நடந்துச்சு பாருங்க. அங்கதான் அவர்கள் துன்மார்க்குடைய முடிவை அவர் கவனித்து உணர்ந்து பார்க்கிறாரு. உணர்ந்து பார்த்தாரு. அப்பதான் அவருக்கு பார்வைக்கு எப்படி இருந்துச்சா? அது விசனமா இருந்தது. இந்த துன்மார்க்குடைய முடிவு என்ன என்பதையும் ஆகா ஆசாபுக்கு தேவன் இந்த நேரத்துலதான் தெளிவுபடுத்துறார். அவங்களுடைய முடிவு எப்படி இருக்கா பாருங்க.
இருபத்தி ஏழாம் வசனம், இருபத்தி எட்டாம் வசனம். இதோ உம்மை விட்டு தூரமாய் போகிறவர்கள் நாசமடைவார்கள், உம்மை விட்டு சோரம் போகிற அனைவரையும் சங்கரிப்பீர். அப்போ ஆண்டவர் விட்டு தூரமா போகிறவர்கள், ஆண்டவரை நேசிக்காதவர்கள், அவருடைய முடிவு எங்க போய் முடியும் கேட்டீங்கன்னா, அவர்களுடைய முடிவு பாதாளத்துல போய் முடியுமா? இதை இன்னும் அழகா சொல்லும்போது சொல்றாரு பதினெட்டாம் வசனம், நிச்சயமாகவே நீர் அவர்களை சறுக்கலான இடங்களில் நிறுத்தி பாழான இடங்களில் விழ பண்ணுகிறீர். அவர்கள் ஒரு நிமிஷத்தில் எவ்வளவு பாழாய் போகிறார்கள், பயங்கரங்களால் அழிந்து நிர்மூலமாகிறார்கள். நித்திரை தெளிந்தவுடனே சொப்பனம் ஒளிவது போல ஆண்டவரே நீர் விழிக்கும் போது அவர்கள் வேஷத்தை இகழுவீர். இப்படியாக என் மனம் கசந்தது, என் உள்ளிந்திரியங்களிலே குத்துண்டேன். பாருங்க, இங்கதான் அவங்களுடைய முடிவை பாக்குறாரு. அவங்க எங்க நின்னுட்டு இருக்காங்க? நல்ல சுகஜீவிகளை போல காட்சி கொடுக்குறாங்க, எல்லாம் விரும்பினதெல்லாம் நடக்கிறது போல தோணுது. ஆனா அவங்களுடைய உண்மையான நிலைமை என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க சறுக்கலான பாதையில இருக்கிறாங்க. அவங்க சறுக்கலான இடங்கள்ல தான் நிக்கிறாங்க. அவங்களுடைய முடிவு எங்கன்னா நரகம், அக்னி ஜுவாலை தான் அவங்க முடிவு. நமக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு உவமையை சொல்லி கொடுத்தார். என்ன உவமை அது? ஐஸ்வர்யவான் லாசருடைய ஒரு உவமை. நீங்க அது அது லூக்கா அதனுடைய பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தின் மூலம் படித்தீங்கன்னா தெரியும். ஐஸ்வர்யவான் இந்த உலகத்துல சம்பிரமமாய் வாழ்ந்தான். அவனை குறித்து வேதம் சொல்லுகிறது, ஐஸ்வர்யமுள்ள ஒரு மனுஷன் இருந்தான், அவன் இரத்தாம்பரமும் விலையேற பெற்ற வஸ்திரம் தரித்து அனுதினமும் சம்பிரமமாய் வாழ்ந்து கொண்டிருந்தான். எப்படி வாழ்ந்தான்? டெய்லி இவன் ஆண்டவரை தேடல, ஆண்டுடைய சமூகத்தை நாடல, ஆண்டுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியல. ஆனா இந்த ஐஸ்வர்யவான் ஒவ்வொரு நாளும் நல்ல செல்வ செழிப்பா வாழ்ந்தான். ஆனா அவனுடைய வீட்டிலே அருக அருகாமையிலேயே அவனுடைய மேஜையின் துணிக்கையை சாப்பிட வாஞ்சிக்கும் இன்னொன்னு நபர் இருந்தார். அவருக்கு பேர் தான் என்ன? லாசரு. இந்த லாசரு குறித்து வேதம் சொல்லுது, அவன் ஒரு தரித்திரன். தரித்திரன் மட்டுமல்ல, அவன் பருக்கள் நிறைந்தவனாய் வியாதியுடையவனாய் இருந்தான். அவனுடைய வாழ்நாள் முழுவதும் முழுவதும் வியாதி, வேதனை, குறைவுகள் எல்லாம் இருந்துச்சு. நாய் வந்து அவனுடைய அந்த பருக்களை நக்குமா, அந்த அளவுக்கு அவனுக்கு கொடிதான ஒரு வாழ்க்கை. ஆனா இந்த லாசரு ஆண்டவரை எப்பொழுதுமே துதிக்கிற ஒரு மனிதனாய், ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிற ஒரு மனிதனாய் காணப்பட்டார்.
ஒரு நாள் முடிவு வந்துச்சு, ரெண்டு பேருக்கும் முடிவு வந்துச்சு. ஐஸ்வர்யவான் செல்வ செழிப்பாய் வாழ்ந்தான், அனுதினமும் சம்பிரமமாய் வாழ்ந்தான், நல்ல சுகஜீவியா வாழ்ந்தான். அப்படி அவனுடைய முடிவு எங்க போய் விட்டுருச்சு தெரியுமா? பாதாளத்திலே கொண்டு போய் விட்டது. பாதாளத்திலே அவன் வேதனைப்படுகிறவனாய் காணப்பட்டான். அக்கினி ஜுவாலை அவனை பற்றி கொண்டது. மிகுந்த வேதனையோடு காணப்பட்டான். ஆனால் ஐஸ்வர்யவான் மரித்தது போல தரித்திரனாகிய லாசருவும் மரித்தான். இந்த உலகத்திலே ஆண்டவருடைய பாதத்திலேயே தஞ்சம் புகுந்த லாசருவும் மரித்தான். அந்த லாசரு மரித்த உடனே வசனம் சொல்லுகிறது, அவன் மரித்து தேவதூதரால் ஆபிரகாமுடைய மடியிலே கொண்டு போய் விடப்பட்டான். அவன் லாசருவும் மரித்தான். ஆனால் அவனுடைய முடிவு எங்கன்னு கேட்டீங்கன்னா ஆபிரகாமின் மடி. ஹல்லேலூயா. ஆறுதலின் ஒரு இடத்துல லாசரு காணப்பட்டார். தேவனுடைய சமூகத்திலே காணப்பட்டார். அங்கே சந்தோஷமும் களிப்பும் இருந்தது, அங்கே இளைப்பாறுதல் இருந்தது. அப்படிப்பட்ட இடத்துக்கு லாசரு கொண்டு செல்லப்பட்டார். இன்னைக்கு நல்லா கவனிங்க, இதுதான் தேவனை தேடுகிறவர்களும் தேவனை தேடாதவர்களுடைய முடிவு. இந்த சத்தியத்தை ஆசாப் எங்க கண் எங்க அறிந்து கொண்டார் கேட்டீங்கன்னா, எங்க உணர்ந்துட்டார்னு கேட்டீங்கன்னா, தேவனுடைய சமூகத்துல. அப்ப தேவனுடைய சமூகத்தை எவ்வளவாய் நாம் நாட வேண்டும். நம்முடைய சோர்வுகள் நேரத்துல, பிரச்சனைகள் நேரத்துல ஒதுங்கி நிற்காதபடிக்கு தேவ சமூகத்தை நாடுகிற பிள்ளைகளாக மாறுங்கள். அப்பொழுதுதான் நீங்க சோதனையை மேற்கொள்ள முடியும். அதனால்தான் வேதம் சொல்லுகிறது, சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமனாய் விளங்கின பின்பு தேவன் அவனுக்கென்று என்ன கொடுப்பாரு? ஜீவ கிரீடத்தை கொடுப்பார். ஜீவ கிரீடத்தை கொடுப்பார். உங்க வாழ்க்கையில சோதனைகள் அது கொஞ்ச காலம்தான். இந்த இந்த வாழ்க்கையில நமக்கு வர்ற பாடுகளை குறித்து அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும்போது சொல்றாரு, இக்காலத்து பாடுகள் வரப்போகும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல. இக்காலத்து பாடுகள் இது கொஞ்ச கால பாடுகள், அற்ப கால பாடுகள். இந்த கால பாடுகளை போய் நம்ம பெருசா நினைக்காம அந்த பாடுகள் வேலையில ஆண்டவரை துதிக்க பழகிக் கொள்ளுங்கள், ஆண்டவரை ஸ்தோத்திரிக்க பழகிக் கொள்ளுங்கள். சொல்லுங்க, கர்த்தரை நான் எப்பொழுதும் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயிலே இருக்கும். ஹல்லேலூயா. எந்த காலமா இருக்கட்டும், நன்மையான காலமா இருக்கட்டும், கண்ணீரின் பாதையா இருக்கட்டும், அது மகிழ்ச்சியின் பாதையா இருக்கட்டும், ஒரு தேவ பிள்ளை ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு காலத்திலும் என் தேவனை மாத்திரமே துதிக்க அழைக்கப்பட்டிருக்கிறான். ஏனென்றால் அவனுக்கு தெரியும், சுத்த இருதயம் உள்ளவர்களுக்கு என் தேவனாகிய கர்த்தர் நல்லவராகவே இருக்கிறார். பாருங்க, இந்த சோதனை நாட்களிலே ஆசாப் கற்றுக்கொண்ட பாடங்களை மாத்திரம் நாம் கவனிக்க போகிறோம். இந்த சோதனை நேரத்துல கர்த்தருடைய சமூகத்தை நாடின, கர்த்தருடைய சமூகத்துல போய் தன்னை ஆராய்ந்து பார்த்த, வசனத்தின்படி தன்னை தன்னுடைய வாழ்க்கையை ஒப்பிட்டு பார்த்த ஆசாபுடைய வாழ்க்கையில சில சத்தியங்களை கற்றுக்கொண்டதை நாம் பார்க்கிறோம். அந்த கற்றுக்கொண்ட சத்தியங்களை நமக்கும் எழுதி வைத்துள்ளார். முதலாவது அவர் என்ன செய்தார் என்று கவனித்தீங்கன்னா, தேவனுடைய சமூகத்துல போய் தன்னை தாழ்த்தினார். பாருங்க, பதினேழாம் வசனத்துல அவர்கள் முடிவை கவனித்து உணரும் அளவும் அது என் பார்வைக்கு விசனமாய் இருந்தது. எங்க போய் இதை பார்த்தாரு? நான் தேவனுடைய பரிசுத்த ஸ்தலத்துக்குள் பிரவேசித்து. தேவனுடைய பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ள ஒரு மனிதன் பிரவேசிக்கிறான் என்றால் தன்னை தாழ்த்துகிறான் என்று அர்த்தம். தேவன் யாருடைய யாரை கண்ணோக்கி பார்க்கிறார்? சிறுமைப்பட்டு ஆவியிலே நொறுங்குண்டு என் வசனத்துக்கு நடுங்கிறவனையே நடுங்கிறவனையே நான் நோக்கி பார்ப்பேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். அவர் எப்படிப்பட்ட கர்த்தர்? சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிற ராஜாதி ராஜா. அந்த ராஜாதி ராஜா தம்முடைய பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து யாரை கண்ணோக்கி பார்க்கிறார் என்றால் தேவனுடைய சமூகத்திலே தன்னை சிறுமைப்படுத்துகிற ஒரு மனிதனை, தன்னுடைய ஆவியில நொறுங்குண்டு தேவனுடைய வசனத்துக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற ஒரு மனிதனையே தேவன் நோக்கி பார்க்கிறார். ஆகவே முதல் காரியத்தை நம்ம கற்றுக்கொள்ள வேண்டும். சோதனை நேரங்கள்ல ஆசாவை போல தேவ சமூகத்துல நம்மை தாழ்த்த பழகிக்கொள்ள வேண்டும். இரண்டாவது காரியத்தை கவனிங்க. அவர் என்ன செய்தார் என்று சொல்லும்போது இருபத்தி ரெண்டாம் வசனத்தை கவனிங்க. நான் காரியம் அறியாத மூடனானேன், உமக்கு முன்பாக மிருகம் போல் இருந்தேன், ஆனாலும் நான் எப்பொழுதும் உம்மோடு இருக்கிறேன், எனது வலது கையை பிடித்து தாங்குகிறீர். பாருங்க, அடுத்த காரியத்தை சொல்றாரு. தன்னை உணர்ந்துட்டாரு. இந்த மாதிரி தேவ சமூகத்தை விட்டு விலகி போனா நான் எப்படிப்பட்டவனாய் மாறி விடுகிறேன் என்ற உண்மை நிலையை அறிந்து கொண்டு அதை நமக்கு சொல்கிறார். காரியம் அறியாத மூடனை போல மாறினேன், நான் ஒரு மிருகத்தை போல மாறிட்டேன்னு சொல்றாரு. இத ஆங்கிலத்தில் சொல்வது பெஹமோத், பெரிய மிருகம் என்று சொல்லப்படுகிறது. அதாவது மிருகத்துக்கு என்ன குணம்னா அறந்து ஆராய்ந்தெல்லாம் பார்க்காது, நேரடியா போய் அட்டாக் பண்ணும். அதுக்கு முன்னாடி பார்க்கறத வச்சுதான் கணக்கு பண்ணும். அதான் மிருகம். மிருகத்துக்கு ஆராய்ந்து பார்த்து இது சரி இது தவறு என்று அலசி பார்க்கிற குணம்லாம் இல்ல, இந்த டிசர்னிங் பவர்லாம் இல்ல. அதுக்கு நேர்ல பார்த்தோன்னே அதுதான் அதுதான் உண்மை நினைச்சிருது. நம்முடைய வாழ்க்கை அப்படி இல்ல. நம்ம பார்க்கறதெல்லாம் உண்மை கிடையாது. ஞானி சொல்றாரு, அவர் பார்த்தாரு, நல்ல சம்பாத்தியம் சந்தோஷத்தை கொடுக்கும், நல்ல செல்வாக்கு என்னை உயர்த்தும் அப்படின்னு நினைச்சாரு. லாஸ்ட்ல பார்த்தாரு, எல்லா மாயையும் மனதுக்கு சஞ்சலமா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரே முடிவு முடிச்சிட்டாரு. அப்ப இந்த உலகத்துல நம்ம நேரடியா கண்ணால் பார்க்கிற காரியங்கள் எல்லாம் மகிழ்ச்சி தருகிறவைகள் அல்ல, நித்தியமானவைகள் அல்ல, அது தேவனுடைய காரியமும் அல்ல. நம்முடைய வாழ்க்கையில இந்த சத்தியத்தை அறிந்து கொள்ளணும். நம்ம தேவனை விட்டு தூரம் போனா நம்முடைய குணம் என்னவா மாறிடும்? மிருக குணமா மாறிடும். நம்முடைய வாழ்க்கை ஒரு மிகவும் பரிதாபமான நிலையில தள்ளப்படும். இது ரெண்டாவது காரியம். மூணாவது சொல்றாரு, ஆண்டவரே நான் எப்பொழுதும் உம்மோடு இருக்கிறேன். அப்படின்னா தேவனே உம்முடைய கிருபையை நான் சார்ந்து இருக்கிறேன் அர்த்தம். தேவனுடைய கிருபையை சார்ந்து கொள்ள பழகி கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, அவர் சொல்றாரு, உம்முடைய ஆலோசனைப்படி நீர் என்னை நடத்தி முடிவில என்னை மகிமையிலே ஏற்றுக்கொள்வீர். அப்போ தேவனுடைய ஆலோசனைக்கு தன்னை முற்றிலுமாக ஒப்பு கொடுக்கிறார். சோதனை நேரத்துல நம்ம தேவ சமூகத்துல போய் ஆலோசனை பெறுகிறவர்களா இருக்கணும். மனித ஆலோசனை அல்ல, தேவ ஆலோசனை. தேவ ஆலோசனை நீங்கள் பெறுகிறவர்களா இருந்தால் முடிவிலே தேவன் எங்க ஏற்றுக்கொள்வார்? உங்களை மகிமையிலே ஏற்றுக்கொள்கிறவராய் இருக்கிறார். இப்படிலாம் இந்த சோதனை நாட்கள்ல அவர் கற்றுக்கொண்டதுனால சொல்றாரு, ஆண்டவரை பார்த்து, பரலோகத்தில் உம்மை அல்லாமல் எனக்கு யார் உண்டு? பூலோகத்தில் உம்மை தவிர எனக்கு வேற விருப்பம் இல்லை. என் மாம்சம் என் இருதயம் மாண்டு போகிறது. தேவன் என்றென்றைக்கு என் இருதயத்தின் கன்மலையும் என் பங்குமாய் இருக்கிறார். பாருங்க, தேவனை முற்றிலுமாய் சார்ந்த ஒரு வாழ்க்கை, தேவனையே சார்ந்து கொண்டார். ஆண்டு சொல்றாரு, ஆண்டவரே உம்மை விட்டா எனக்கு யார் ஆண்டவரே உண்டு? நீ தான் என் விருப்பம், நீ தான் எல்லாம் என்று சொல்லி பரலோகத்தை குறித்தும் பேசுகிறார், பூலோகத்தை குறித்தும் பேசுகிறார். இன்னைக்கு நம்மளால இப்படி சொல்ல முடியுதா? பரலோகத்தில் உம்மை அல்லாமல் எனக்கு யார் உண்டு? பூலோகத்துல உம்மை தவிர எனக்கு வேற விருப்பம் இல்ல. இன்னைக்கு பூலோகத்துல நம்ம வாழ்றோம். ஆண்டவர் சொல்லுங்க, ஆண்டவரே வேற எந்த விருப்பம் எனக்கு இல்ல, நீங்க தான் என் விருப்பம். இப்படி நீங்க சொல்லி பாருங்க, கர்த்தர் நம்ம இன்னும் தொடர்ந்து பலப்படுத்துவார், நம்மை வழி நடத்துவார். சோதனையை ஜெயிக்க தேவன் உதவி செய்வார். சங்கீதக்காரனாகிய ஆசாப் இதை கற்றுக்கொண்டார். அடுத்தபடியா என்ன கற்றுக்கொண்டார்னா, இந்த தேவனை ஆராதிக்காதவர்கள், தேவனை தேடாத இந்த துன்மார்க்கருடைய வாழ்க்கை முடிவு என்னவா இருக்கும் என்பதையும் அடுத்த இருபத்தி ஏழு ஏழாம் வசனத்தை சொல்றார். இதோ உம்மை விட்டு தூரமாய் போகிறவர்கள் நாசமடைவார்கள், உம்மை விட்டு சோரம் போகிற அனைவரையும் சங்கரிப்பீர். அவருடைய முடிவு என்ன என்பதையும் பார்த்துட்டாரு. அதை சொல்லிட்டு அடுத்ததே சொல்றாரு, திரும்பி ஆண்டவரையே அண்டி கொள்ளுகிற ஒரு மனிதனாயிருக்கிறார். பாருங்க சொல்றாரு, எனக்கோ, அந்த வார்த்தையை கவனிங்களேன், ரொம்ப அற்புதமான வார்த்தை. இதுதான் நீங்களும் நானும் செய்ய வேண்டியது. எனக்கோ, இது ஆண்டவர் மேல் ஒரு உறுதியான விசுவாசத்தை பிரதிபலிக்கிற ஒரு வார்த்தையாய் காணப்படுகிறது. எனக்குன்னு சொல்ல, எனக்கோ அப்படின்னா எவ்வளவு உறுதியா சொல்றா பாருங்க. ஆண்டவர் மேல் அசையா நம்பிக்கை வச்சிருக்காரு. இன்னைக்கு தேவன் அந்த கிருபைகளை நமக்கு தருவாராக. ஆசாப் சொல்ற, எனக்கோ தேவனை அண்டி கொண்டிருப்பதே நலம், நான் உமது கிரியைகளை எல்லாம் சொல்லி வரும்படி கர்த்தராகிய ஆண்டவர் மேல் என் நம்பிக்கையை வைத்திருக்கிறேன். பாருங்க, ஆண்டவரை அண்டிக் கொள்வதில் அவர் தன்னை உற்சாகப்படுத்துகிறார். இன்னைக்கு நீங்களும் நானும் ஆண்டவரை அண்டிக் கொள்வதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவரை நாம் அண்டிக் கொண்டால் நமக்கு நித்திய ஜீவன் உண்டு. ஆண்டவரை அண்டிக் கொண்டால் நமக்கு நித்திய வாழ்வு உண்டு. தேவன் தாமே இந்த கிருபைகளை நமக்கு தருவாராக. இன்னைக்கு மீண்டும் சொல்லுகிற, சுத்த இருதயம் உள்ள இஸ்ரவேலர்களுக்கு கர்த்தர் நல்லவராகவே இருக்கிறார். சுத்த இருதயத்தோடு தேவனை ஆராதிக்கிறீங்களா? தேவனை சிநேகிக்கிறீங்களா? அப்படின்னா கர்த்தர் உங்களுக்கு ராஜாவாக இருப்பார். கர்த்தர் உங்கள் மேல் பிரியமாயிருப்பார். கர்த்தர் உங்களை நடத்தி செல்வார்.